வணக்கம். இன்றைக்கி முட்டை குழம்பு டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவு, சீரகம் ஒரு ஸ்பூன், கருவேப்பில்லை, பூண்டு ஒரு ஆறு பல், ஆயில் போட்டுக்கோங்க, மிளகு போட்டுக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுட்டு மிளகாய் மூணு ஆட் பண்ணுங்கள். வரமிளகா ஆட் பண்ணி நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கி வரும்போது அதில் தக்காளி ரெண்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் வந்து நம்ம முன்னாடியே ஊற வச்ச முந்திரி ஆறு முந்திரி, கசகசா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். தேங்காய் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. மஞ்சத்தூள், கல்லுப்பு, குழம்பு மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா வணக்குங்க. நல்லா சுருண்டு வரும்போது பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. திரும்பவும் அடுப்பில் கடாயை வச்சு ஆயில் சேர்த்து அதில் சோம்பு, பட்டை, கிராம்பு, கருவேப்பில்லை, ரம்பை, பச்சை மிளகா ஆட் பண்ணி பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணது ஒன்று போட்டு நல்லா வணக்குங்க. நல்லா ப்ரௌனாக வரும்போது நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு அந்த மிக்சியில் வாஷ் பண்ணி அதில் தண்ணி அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றலாம். ஊற்றிட்டு நல்லா கொதிக்கும் போது முட்டையை ஆட் பண்ணுங்கள். முட்டையை வேக வச்சு கீறி விட்டு அதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தோடனே எடுத்துட்டு கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணுங்கள். வணக்கம்.